கேரட் இருந்தால் போதுங்க, மணக்க மணக்க வாய்க்கு ருசியாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்ற மாதிரி நல்ல ருசியான ஒரு கேரட் தொக்கு இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே சமயம் இந்த ரெசிபியை பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மாதம் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. இப்போ நான் இன்றைக்கி இதை கால் கிலோ அளவுக்கு செய்து காட்ட போகிறேன். அதுக்காக கால் கிலோ கேரட் எடுத்துகிட்டு தோல் சீவி நல்லா நைஸ் ஹோல்ஸில் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். வெறும் கடாயில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயத்தை நல்லா மிதமான தீயில வச்சு கொஞ்சம் செவந்து வந்ததும் இதை ஆற வச்சு மிக்சியில் பவுடர் பண்ண முடியாது, இந்த இடிக்கிற உரல்லையோ அல்லது அம்மியிலையோ நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு பூண்டு எடுத்துகிட்டு தோல் உரித்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நல்லா காரமான தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. உங்களோட மிளகாய்த்தூள் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு ஸ்பூன் அளவு கூட சே இப்போ அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காமல் மிக்சியில் நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ இந்த மசாலா தான் இந்த கேரட் தொக்குக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டே கொடுக்குங்க. இப்போ நம்ம துருவி வச்சுருக்க அந்த கேரட் கூட இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கேரட் நல்லா நைஸான ஹோல்ஸில் தான் துருவி எடுத்திருக்கோம். அதனால் இது வதக்கும் போதே நல்லா வெந்துடும். இதை நம்ம தனியாக வேக வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. இப்போ மசாலா நல்லா கலந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு தாளிப்புக்காக கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு கடலைப்பருப்பு கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ இது கூட ரெண்டு வரமிளகாய் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனை கொடுக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு இது கூட நம்ம மசாலா சேர்த்து பெரட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த கேரட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கேரட் தொக்கான்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்கூலுக்கு பார்த்திங்கன்னா கேரட் சாதம் செய்து கொடுப்போம். அதே இந்த தொக்கு சேர்த்து நீங்கள் கலந்து செய்து கொடுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நம்ம செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட இதை வச்சுருந்து சாப்பிடலாம். இப்போ இது கூட அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்காக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு அந்த சாறை மட்டும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கொஞ்சம் சுருண்டு வரட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
இப்போ பார்த்திங்கன்னா அந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுத்து. நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சு பொடி பண்ணி வச்சுருக்க அந்த வெந்தய பவுடரை சேர்த்துக்குங்க. இந்த டைமில் சேர்க்கும் போது தான் இந்த தொக்குக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெந்தய பவுடர் சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நாழி வதக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வெளியில் வச்சுருந்தாலுமே ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் வச்சுருக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஒரு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாது. நம்ம சுட சுட சாதத்தோட போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே சமயம் இந்த தொக்கு பார்த்திங்கன்னா சப்பாத்தியோட சர்வ் பண்ணாலும் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த கேரட் தொக்கு ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.